புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 74. சரியான சாராயத் தொண்டை. அவன் கத்திய கத்தலில் விழித்து கொண்டது கள்ளிப்பட்டி. சாக்கு, போர்வை, மேல்துண்டு, வேட்டி, முந்தானை, கிழிஞ்ச சேலை போன்ற வஸ்துகளுக்கு அடியில் கிடந்த ஜீவன்கள் படீரென்று உதறி எழுந்து அவசர அவசரமாய் ஓடி வந்தன அம்பலக்கல் நாடகம் பார்க்க. கோடாங்கிப்பட்டி பாலாறுப்பட்டி ஆளுக குத்துவெட்டுக்கும் கொலைப்பழிக்கும் அஞ்சாதவர்கள் என்று பெயரெடுத்தவர்கள். வந்தவர்கள் 10-12 பேர். மரத்துக்கு மீசை வைத்த மாதிரி உயரமாய் 2 பேர், கட்டையும் குட்டையுமாய் 2-3 பேர், வேல்கம்பு மாதிரி ஒல்லியாய் ஒருவன். தன் எடைக்கு எடை கையில் ஒரு டார்ச் லைட் வேறு வைத்திருந்தான். பெல்ட்டுக்குள் செருகி வைத்த சூரி கத்தி லேசாய் பார்வைக்கு தெரிந்து பயங்காட்ட வேண்டும் என்பதற்காகவே ஒரு சல்லடை துணியில் சட்டை தைத்து போட்டிருந்தான் இன்னொரு கிடாமீசைக்காரன். எவன்டா மாட்டை அவுத்துக்கிட்டு வந்தது? மீண்டும் கத்தினான் சூரிக்காரன். எப்பா, அவுத்துக்கிட்டு வந்த மாடா அத்துக்கிட்டு வந்த மாடான்னு நீயே பார்த்துக்க, பேயத்தேவர் பதற்றமில்லாமல் பதில் சொன்னார். அந்த மசுரெல்லாம் எங்களுக்கு தெரியாது. மாட்டை ஓட்டி விடுறியா காசு கொடுக்குறியா? ஒருவன் வாயிலிருந்து பல் துலக்காத பேச்சு நாறியது. நிறுத்துறா வெண்ண, மாட்டை அவரு வீட்டில் கட்டாம அம்பலக்கல்ல கட்டியிருக்காரே, அதுலேயே தெரியல பேயத்தேவர் பெரிய மனுஷன்னு. நெல்லு சிந்துனா அள்ளலாம், சொல்லு சிந்துனா அள்ள முடியாது. நிதானமா பேசு. கள்ளிப்பட்டி இளரத்தம் ஒன்று துடித்தது. வாங்கின காசை கொடுக்க வக்கில்ல, பேச்சு என்னடா பேச்சு? ஏப்பா, சின்ன பைய பண்ண தப்புக்கு பேயத்தேவன் மாட்டை பிடிச்சா என்னப்பா நியாயம்? உள்ளூர் பெருசு நியாயம் பேசியது. அருவாளை எடுத்து ஒருத்தன் ஆளை வெட்டி புட்டான். அருவா மேலே கேசா ஆளு மேலே கேசா? மகன் பட்ட கடனை அப்பன்தானே தீக்கணும், வந்தவன் வாதித்தான். எப்படி தீர்ப்பார் பேய்த்தேவர்? மகளுக்கு சேர்த்து வச்ச காசு எளவுக்கு செலவாச்சு. கருமாதிக்கு வந்த காசை கழுத்துல சங்கிலியா போட்டுட்டு போயிட்டா செல்லத்தாயி. மிளகாச்செடி 2 எடுப்பு நல்லா எடுத்துச்சு, அப்புறம் சீக்கடிச்சு செத்து போச்சு. சரளக்காட்டில் விதைச்ச சோளம் விளைய எப்படியும் இன்னும் 70 நாள் ஆகும். அது கடனுக்கு விளையுதோ இல்லை காக்காய்க்கு விளையுதோ? ஐயா, சண்டை சத்தம் வேணாம். மகன் பண்ண தப்ப அப்பயும் ஏற்றுக்கிறேன். இப்போ என்கிட்ட ஒன்றுமில்ல, நான் வெறும் பைய.